Kulai sadam செய்த நான் இந்த குளியல் சாதத்துக்கு நான் என்னென்ன மரக்கறிகள் எந்த அளவில் சேர்த்து சமைச்சேனான்றதை பதிவிட்டிருக்கிறேன். இந்த குளியல் சாதத்துக்கு நான் போஞ்சிக்காய் எடுத்திருக்கிறேன். போஞ்சிக்காயை விட பயிற்றங்காய் சேர்த்து சமைச்சிங்களா நல்ல சுவையாக இருக்கும். மற்றது பீட்ரூட்டும் சேர்த்துருக்கிறேன். பீட்ரூட் விருப்பமான நீங்கள் சேர்த்துக்கொள்ளலாம். குத்தரிசியில் தான் கூடுதலாக நான் சமைக்கிறேன். நான் பச்சரிசிலையும் சமைக்கலாம். பச்சரிசியில் நீங்கள் சமைக்க போகிறீங்களா அரிசி கழுவின பிறகு எல்லா மரக்கறியும் அரிசியோடு சேர்த்து அவிய விட்டு சமைக்க வேணும். குத்தரிசியிலண்டா குத்தரிசி ஒரு 50% அவிஞ்ச பிறகு மரக்கறிகள் எல்லாம் சேர்த்து சமைச்சிங்களா தான் அரிசி இந்த மரக்கறி எல்லாமே நல்லா அவிஞ்சு வரும். இந்த குளியல் சோறுக்கு அப்பளம், மிளகாய், ஊறுகாய், தயிரோடு சேர்த்து சாப்பிட நல்ல சுவையாக இருக்கும். இந்த செய்முறை உங்களுக்கு பார்க்க விருப்பமெண்டா என்னுடைய யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். விருப்பமான நீங்கள் போய் பார்க்கலாம்.